நன்றாக நம் கலை வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. துள்ளித் திரியும் வயதினிலே என் துடுக்கை அடக்கி சிலம்பம் கற்றுவா மகனே என்று சொன்ன என் தாய்க்கு முதல் வணக்கம். அல்லும் பகலும் 60 நாழியும் சிந்தை கலங்காமல் எங்களுக்கெல்லாம் சிலம்பம் கற்றுக் கொடுத்த ஆசான் அவர்களுக்கு 1000 கோடி வணக்கம். கற்றவர் கற்றறிந்தவர் சபை முன்னே என்னுடைய சபை வணக்கம். இப்போது செய்யக்கூடிய பாடம் பொடிக்குச்சி. பொடிக்குச்சி என்றால் பல பெயர் உண்டு. செடிக்குச்சி, பொடிக்குச்சி, குறுந்தடி, இந்த மாதிரி ஊருக்கு தகுந்த சில பாஷைகள் சொல்லுவாங்க. கால்மானத்தோட அடிமுறை பாடம். கால்மானம் இல்லாத விளையாட்டு கால் விளையாட்டு. நன்றி, வணக்கம்.
வேரும் பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீரில்லை, அலைக்கடல் அடங்குமோ? அதிகார குரலுக்கு எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே. ஒரு பனித்துளி அது எரிமலை அணைத்திடுமா? வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே. வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே. வாழும் நமக்கு கதைகள்.